ஜூலை 12 நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள். சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே அரியக்குடியைச் சேர்ந்த கண்ணன் சித்ரா தம்பதியின் 17 வயது மகன் முகேஷ் சத்திரக்குடியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து +2 தேர்வு எழுதியிருந்தார். ஏப்ரல் 8ஆம் தேதி மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் அரியனேந்தல் என்ற இடத்தில் டூவீலரில் சென்றபோது டிப்பர் லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே இறந்தார். இந்நிலையில் தற்போது வெளியான +2 தேர்வு முடிவில் 483 மார்க் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளார். விபத்தில் இறந்த பிள்ளை இவ்வளவு நல்ல மார்க் எடுத்தும் பயனில்லாமல் போய்விட்டதை நினைத்து குடும்பத்தினரும் உறவினர்களும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். முகேஷின் தாய் சித்ரா மகனின் பள்ளி சான்றிதழ்களை பார்த்து கதறி அழுதது காண்போரை கலங்க செய்தது.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க சார். என் மகனை கொன்னுட்டாங்க சார். ரன்னிங் ஃபர்ஸ்ட் வந்துட்டே சார். எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க சார். இந்தாங்க சார், என் மகனை கொண்டுட்டு வாங்க சார். எல்லாத்தையும்.
என் மகன் +2 படித்தான், பரீட்சை எழுதியிருந்தான், நல்லா படிக்கக்கூடிய பையன். திடீர்னு போன மாதம் Accident, முக்கியமான மருந்து வாங்க போகிறேன்ட்டு சத்திரக்குடி போகிறேன்ட்டு தெரியாமல் இன்னொருத்தவங்ககிட்ட அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பைக் வாங்கிட்டு வீட்டில் மிக்சி வரும், அவங்கள மிக்சி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. போகிற ரிப்பேர் பார்ப்பாடான்னு இதை தெரியாமல் எங்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துகிட்டு வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் டிப்பர் பின்னாடி போய் அடித்து அந்த ஸ்பாட்டில் இறந்துட்டேன். இன்றைக்கி +2 தேர்வு ரிசல்ட் வந்துருக்கு. 483 மார்க் வாங்கியிருக்கேன். அவன் இருந்திருந்தானே எங்களுக்கு ஒரு தூணாக இருந்திருக்கும். நல்லா படிக்க வச்சு இன்னமும் மேலும் மேலும் அவன் கலெக்டர் ஆகணும். அது அவனுக்கு ஆசை கலெக்டராக படிக்கணும்னு தான் சொன்னேன். நான் தான் சரி இப்போதைக்கு முதல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்து ஒரு வருமானத்துக்கு உள்ள இதை தேடிக்கிறா, அதுக்கப்புறம் மாதிரி அடுத்தடுத்து வெட்டி போட்டு நீ முன்னேறி போ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சுருந்தேன். திடீர்னு எல்லாம் எங்களை ஏமாற்றிட்டு இந்த மாதிரி போய் ஒரு Accident இறந்து போயிட்டேன். எங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்குது.